இன்னைக்கான முக்கியமான அப்டேட்ஸ், ஓலாவோட ரோட்ஸ்டர் ப்ரோ அப்படின்ற பைக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. 500 கிலோமீட்டருக்கு மேலே கிடைக்குமா. அதே மாதிரி ரியல்மியோட 320 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எத்தனை நிமிஷத்துல சார்ஜ் ஆயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அமேசான்ல அடுத்த ஆஃபரையும் எட்டு வந்துட்டாங்க. அது போக டேப்லெட்ல யார் கலக்கிட்டு இருக்கா அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? தெரியலைன்னா என்னென்ன கம்பெனியோட புது டேப்லெட் வரப்போகுதுன்னு சேர்த்து சொல்றேன். எந்த டேப்லெட்டையும் இப்போதைக்கு வாங்கிறாதீங்க. இன்னமும் நிறைய அப்டேட்ஸ் இருக்கு, என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட், ஓலாலேருந்து ஓலா ரோட்ஸ்டர் ப்ரோ அப்படின்ற அவங்களோட எலக்ட்ரிக் பைக்கை இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பைக்கோட டிசைன் இப்படிதான் இருக்கு. உங்களுக்கு பார்த்தோன்னே எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு பார்த்தோன்னே பைக்ல பேட்டரி தவிர வேற எதுவுமே கிடையாதாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நல்ல பெருசா கொடுத்துருக்காங்க பேட்டரி. அதை தவிர எதுவுமே பைக்ல பெருசா இல்லை. ரொம்ப குட்டி குட்டியா எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. அவ்வளோ பெரிய பேட்டரி கொடுத்ததுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் பல்க் பல்கா வச்சிருக்கலாம். எனக்கு பெருசா டிசைன் பிடிக்கல. உங்களுக்கு எப்படி அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த பைக்கை பத்தி பார்ப்போம். பைக் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8 கிலோவாட் 16 கிலோவாட் அப்படின்ற ரெண்டு வேரியன்ட் வருது. 8 கிலோவாட் 2 லட்ச ரூபாய்க்கும் 16 கிலோவாட் 2.5 லட்ச ரூபாய்க்கும் தராங்க. இது வந்து எக்ஸோரூம் பிரைஸ் தான், ஆன் ரோட் பிரைஸ் கிடையாது. இது தவிர ஃபாஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது 1.9 செகண்ட்ஸ்ல 60 கிலோமீட்டர் ரீச் பண்ணுமா, ஒரு செகண்ட்ல 40 கிலோமீட்டர் ரீச் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அந்த 16 கிலோவாட் பேட்டரி இருக்கிற வேரியன்ட்ல நீங்க ஒரு டைம் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா 579 கிலோமீட்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இந்த ரேஞ்ச் மட்டும்தான் ஷாக்கிங்கா இருந்தது. என்னடா ஒரு பைக்ல 579 கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்குதா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இது தவிரது சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஒரு எலக்ட்ரிக் பைக்ல என்னென்ன இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த 8 கிலோவாட் வேரியன்ட்ல எவ்வளோ ரேஞ்ச் கிடைக்கும் எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ரியல்மி அவங்களோட 320 what wire சார்ஜிங்கை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எத்தனை நிமிஷத்துல சார்ஜ் ஏறிக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க கிளம்பணும், மொபைலை சார்ஜ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நினைக்கிறதுக்குள்ள சார்ஜ் ஏறிடும். 4 நிமிஷம் 30 செகண்ட்ல சார்ஜ் ஏறி முடிஞ்சிருக்குங்க. 100%. 4420 mAh battery use பண்ணியிருக்காங்க. ஸோ 4 நிமிஷம் அப்படின்றது ரொம்ப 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 கம்மியான டைமிங் தான். இங்க பிரச்சனை என்னன்னா, இங்க ரியல் லைஃப்ல எப்படி இருக்க போகுது அப்படின்றத என்னோட கேள்வியா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சார்ஜ் போடும்போது இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங்லாம் இருக்கிற மொபைல்ஸ் ஹீட்டாகி தள்ளுது. ஸோ இதுல 320 வாட் அப்படின்னா என்ன ஆகுறது? இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இவங்க வந்து எப்படி இந்த 320 வாட்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 செல் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெகுலராக நம்ம பார்க்குற மொபைல்ஸ் வந்து 12 செல் பேட்டரி. ஸோ ரெண்டு சார்ஜ் பிரிஞ்சு ரெண்டு பேட்டரி சார்ஜ் பண்ணும். ஸோ அதனால தான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சார்ஜ் பண்ண முடியுது. இவங்க இதை நாலா மாற்றி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே சேட்டலைட்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணி 4 செல்லை மடிச்சு உள்ளே வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன இருந்தாலும் ரியல் லைஃப்ல எப்படி இருக்கு, வெடிக்காம இருக்கா இல்லையா, ஹீட்டிங் எந்த அளவு கண்ட்ரோலாக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் ஆடுறதுலாம் தப்பு இல்லைங்க.
ஆயிட்டு போகுது. அந்த பேட்டரி டெக்னாலஜியை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி அந்த சின்ன இடத்துல பெரிய பேட்டரி வைக்கலாம்னு சொல்றீங்களே, அதை கொண்டு வாங்க. அதுக்கு தான் ஆர்வமா இருக்கு. இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் வச்சு என்ன பண்றது? அடுத்து அமேசான்ல மெகா எலக்ட்ரிக் சேல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்பவும் இருக்கிற மாதிரியான ஒரு நார்மலான சேல் தான். என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட டெலிகிராம் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி என்ன ஆஃபர் வந்தாலும் நம்ம ஷேர் பண்ணிடுவோம். ஸோ ஆஃபர்ல ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்கு சேனல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஆஃபர் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேணும்னு நினைச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து இன்ஃபினிக்ஸ்லேருந்து இன்புக் Y3 அப்படின்ற லேப்டாப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து 12 Gen i3 அப்புறம் i5 ப்ராசரோட வருதுங்க. அது போக இது வந்து ஒரு 16 இன்ச் சைஸ் உள்ள டிஸ்பிளே சைஸ் உள்ள லேப்டாப். 8 GB model ஒன்று இருக்குது, 16 GB model ஒன்று இருக்குது. எப்பவும் பார்க்குற மாதிரி 256 GB, 512 GB SSD variant இருக்குது. இதில் வந்து பேட்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 வாட் ஹவர் பேட்டரி கொடுத்துருக்காங்க. 65 வாட்கான பிடி சார்ஜிங் சப்போர்ட் பண்ணுது. உங்களுக்கு வந்து வீடியோ மட்டும் ப்ளே பண்ணுறீங்கன்னா 10 மணி நேரம் ப்ளேபேக் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை எடிட்டிங் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது எல்லா லேப்டாப் மாதிரி தான் ஒரு 3-4 மணி நேரம் கிடைச்சாலே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த லேப்டாப்போட பேஸ் வேரியன்ட் i3யோட பேஸ் வேரியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. வர 21ஆம் தேதி சேலுக்கு வருமா. நீங்கள் வாங்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னு வைங்க, தானா விலை கம்மியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளும் வாங்கிக்கலாம். ஸோ அதனால யோசிச்சு வாங்க, லேப்டாப்லாம் அடுத்தடுத்து விலை கம்மியாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து போர்ட்ரானிக்ஸ்லேருந்து போர்ட்ரானிக் பீம் 450 அப்படின்ற ஸ்மார்ட் ப்ராஜெக்டர் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து நேட்டிவாகவே ஒரு 1080p support பண்ணக்கூடிய ப்ராஜெக்டர். இது உங்களுக்கு வந்து ஒரு எல்இடி ப்ராஜெக்டரா வருது. 4000 லூமின் சப்போர்ட் பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸ் ப்ரொஜெக்ஷன் சைட்ஸ் வந்து உங்களுக்கு 150 இன்ச்சஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் அப்படின்றனால உங்களுக்கு வந்து இன்பில்டாவே ஸ்ட்ரீமிங் ஆப் அப்புறம் ஒயர்லெஸ் ஸ்கிரீன் காஸ்டிங் இது எல்லாம் வந்துரும் சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கான வாரண்டி இருக்காம். நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு 13,500 ரூபாய், 13,450 ரூபா பிரைஸ்ல கிடைச்சிடும். இதை ஏன் இங்க சொல்றேன்னா, இங்க ஜெப்ரானிக்ஸும் நிறைய ப்ரொஜெக்டர் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல் ஹெச்டி ப்ராஜெக்ட்லாம் 20-25,000 ரூபா வரைக்கும் சேல் பண்றாங்க. அதுவும் லூமின்ஸ் கம்மியா. ஸோ அதனால ஒரு ப்ரொஜெக்டர் வாங்குறீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் மார்க்கெட்ல இருக்கு. ஸோ எல்லாம் செக் பண்ணுங்க, யார் நல்ல சர்வீஸ் அண்ட் சப்போர்ட் கொடுக்குறான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. எல்லாமே சைனா ப்ரொஜெக்ட் தான். ஸோ இதுதான் இதுதான் சொல்ல முடியாதுங்க. ஆப்பிள் வந்து அவங்களோட NFC third party டிரான்சாக்ஷனை iOS 18.1லேருந்து கொடுக்க போறாங்களாம். அதாவது நீங்க வந்து டேப் டு டிரான்சாக்ஷன் பண்ணணும் ஆப்பிள் டிவைஸ் வச்சிருந்தீங்கன்னா ஆப்பிள் பே, ஆப்பிள் வாலெட் வச்சு மட்டும் தான் பே பண்ண முடியும். இனி அவங்க வந்து டெவலப்பருக்கு பெர்மிஷன் கொடுக்க போறாங்களாம் தேர்ட் பார்ட்டி ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பே பண்றதுக்கு. ஸோ இப்படி வந்ததுன்னா நல்லா தான் இருக்கும். அதனால தான் நானும் கொஞ்சம் உத்து உத்து பார்த்தேன். ஆனால் அதில் இந்தியா பேரை காணும். என்னென்ன கண்ட்ரிஸ் கொடுத்துருக்காங்கன்னு ஸ்க்ரீனில் இப்போ ஆட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சீக்கிரமா இந்தியாவுக்கு வந்ததுன்னா இதுவும் நல்லா இருக்கும். மோட்டோலேருந்து G45 அப்படின்ற மொபைலை இந்தியாவில் லான்ச் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மொபைல் ஸ்னாப்டிராகன் 7 Gen 3 ப்ராசரோட ஒரு 120 Hz LCD டிஸ்பிளேயோட வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மற்றபடி சொல்றதுக்கு இல்லை, எப்போ மாதிரி அந்த 50 MP camera, 5000 mAh battery, ஃபாஸ்ட் சார்ஜிங் மட்டும் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரியல, சரிங்களா? இந்த மாதிரி வர 21ஆம் தேதி இந்த மொபைல் லான்ச் ஆக போகுதாம். ப்ரைசிங் ஒரு 12-13,000 ரூபாய் இருக்கலாம். 15,000 ரூபாய்க்கு உள்ளதான் கண்டிப்பாக எட்டு வருவாங்க. அடுத்து Xiaomiயோட சிவி சீரியஸ்ல சமீபமாக ஒரு மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்த ஒரு மொபைல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மொபைல் டிமென்சிட்டி 9400 அப்படின்ற ப்ராசரோட வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த 9400 ப்ராசரோட பர்ஃபார்மன்ஸ் ஆல்மோஸ்ட் ஸ்னாப் டிராகன் 8 Gen 4க்கு ஈக்குவலா இருக்காம். அதை கம்பீட் பண்றதுக்காக தான் எட்டு வந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் கம்மி பிரைஸ்ல ஸ்னாப் டிராகன் 8 Gen 4 பர்ஃபார்மன்ஸ்க்கு ஈக்குவலான ஒரு மொபைல். சிவினாலே கொஞ்சம் கேமரா வேற நல்லா பண்ணுவாங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல மொபைல் வர காத்திருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நமக்கு வந்து பார்க்கறதுக்கு எப்படின்னா தோணும், ஆனால் என்னன்னாலும் மாத்திருவாங்க. அடுத்து டெலகிராம்லேருந்து இப்போ அவங்களோட 14வது வருஷத்தை கொண்டாடுறது காரணமா இப்போ டெலகிராம்ல புதுசாக ஸ்டார் ஃபீச்சரை எட்டு வந்திருக்காங்க. இதன் மூலமா யூசர்ஸ் வந்து உங்களோட ஃபேவரட் சேனல் அல்லது ஃபேவரட் கிரியேட்டருக்கு உங்களோட ஸ்டார்ஸை கொடுக்க முடியும். இந்த ஸ்டார்ஸ் எல்லாமே 100% ஆகும்போது உங்களோட அந்த கிரியேட்டருக்கு உங்களுக்கு வந்து டான் காயினாக கன்வெர்ட் ஆகி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிரிப்டோ கரன்சி யூஸ் பண்ணி அவங்க வந்து ஆட்ஸ் ஏதாவது புஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து Xiaomi tablet இப்போ ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு வருது. 2024 Q2ல என்ன டேப்லெட்ஸ் அதிகமாக சேல் ஆயிருக்கு அப்படின்ற லிஸ்ட்டை இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுல எப்பவும் மாதிரியே ஐபோனும் சாம்சங்கும் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஆனால் Xiaomi இந்த இடத்துல புதுசா நாலாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. எனக்கு வந்து இந்த லினோவா இந்தியாவில் பெருசாக டேப் லான்ச் பண்ணாட்டியும் குளோபலாக நிறைய லான்ச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே Xiaomi அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாலாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. Xiaomi tablets இப்போ ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால அவங்க நிறைய டேப்பும் லான்ச் பண்ணுறாங்க. இதனால தானோ என்னவோ மற்ற கம்பெனிஸும் டேப் லான்ச் பண்ண தயாராகிட்டு இருக்காங்க. ஆமாம், அடுத்தடுத்து இன்ஃபினிக்ஸ், டெக்னோ மாதிரியான பிராண்ட்ஸ்லேருந்து நம்ம வந்து டேப்லெட்ஸை எதிர்பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் டேப்லெட் வாங்கணும் அப்படின்ற ஐடியாவில் இருந்தீங்கன்னா பொறுமையாக இருங்க. நிறைய டேப்லெட் வருது, பார்த்து நல்லா இருக்கிற ஒரு டேப்லெட்டாக செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ Xiaomi tablet போக இங்கே அமேசான் அதர்ஸ்லாம் லிஸ்ட் ஆயிருக்கு. அமேசான்லாம் எப்போ டேப்லெட் லான்ச் பண்ணாங்க?